வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தினமும் தமிழர் சார்ந்த பல விடயங்களோடு உங்களை சந்தித்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தளத்திற்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு உண்மையிலே எங்களை வியக்க வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக எங்களுடைய கருத்தாக்கங்களும் கருத்தியலும் உங்கள் மனங்களிலே ஆளுகை செய்வதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பேராதரவே காரணமாக இருக்கின்றது. இன்று நாடாளுமன்றத்தில் சுமார் 30 நிமிடங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்காக நடைபெற்ற ஒரு கருத்து மோதலை மையப்படுத்திய ஒரு செய்தியைத்தான் இந்த காணொலியில் பார்ப்பதற்கான ஒரு களத்தை எடுத்து வந்திருக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்காக எதிர்க்கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்வியும், சபாநாயகர் அதற்கு தெரிவித்திருந்த மறுப்பும், அதன் பின்பு சபாநாயகர் தெரிவித்திருக்கக்கூடிய மழுப்பலும், இதனை மையப்படுத்தி எழும்பி இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள், ஒட்டுமொத்தமாக அந்த 30 நிமிடமும் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயரை மையப்படுத்திய களமாக இன்றைய நாடாளுமன்றம் இருந்திருக்கிறது என்பதுதான் நாம் இங்கு புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அப்படி என்ன விடயத்தை மையப்படுத்தி இன்று நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனாவை முன்னிலைப்படுத்த கருத்துகள் பேசப்பட்டது? இதற்காக எதிர்க்கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஆதரவான களத்தை எடுத்துக்கொண்டு பேச ஆரம்பித்தார்கள். இதற்கான விடைகளை இந்த காணொலி சொல்வதாக அமையும். எனவே இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். பல விடயங்களை குறித்து நாங்கள் அலசி இருக்கிறோம். அதிலே பல செய்திகள் பேசப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் சில காலங்களுக்கு முன்பு ஒரு செய்தியை எடுத்து வைத்தார். அந்த செய்தி என்னவென்றால், ஒரு 353 கொள்கலன்களை மையப்படுத்தியது. அந்த கொள்கலன்கள் குறிப்பிட்ட இயக்கத்தை சார்ந்தது என்றும், அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களுடைய பொருட்கள் அதில் இருந்தது என்றும், அரசு சுங்க இலாக்காவில் ஒரு முறையற்ற செயல்களை கையில் எடுத்துக்கொண்டு அந்த 353 கொள்கலன்களையும் இலங்கையில் இறக்குமதி செய்து அதில் இருக்கக்கூடிய பொருள்கள் அனைத்தையும் கையகப்படுத்தி கொண்டது என்பதை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வியை கேட்டு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தார். அந்த கருத்துக்களை பேசுகின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா ஒரு விடயத்தை மிக தெளிவாக எடுத்து வைத்தார். இந்த கருத்துகள் நான் பேசுவதால் ஒருவேளை நான் அழிக்கப்படலாம் மீது அல்லது என் மீது துப்பாக்கிகள் பாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நான் ஆனால் இதை குறித்தெல்லாம் நான் கவலைப்படவில்லை. நான் எடுத்த விடயத்தை மையப்படுத்திய செய்திகளை பதிவிட்டு விடலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் நான் இதை பதிவிடுகிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அன்று அந்த கருத்துக்களை பதிவிட்டார். அதன் பின்பு இந்த 353 கொள்கலன்களை மையப்படுத்தி பல விடயங்கள் பேசுபடு பொருளாக களங்களில் பேசப்பட்டு கொண்டிருந்தன. பலர் இந்த விடயங்களை எடுத்து வைத்து இது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருந்தார்கள். இந்த சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு புலனாய்வு துறையிலிருந்து ஒரு கடிதம் வருகின்றது. உங்கள் மீது விசாரணை நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு நாங்கள் தயாராகி இருக்கிறோம், நீங்கள் விசாரணைக்கு வர வேண்டும் என்று. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஏன் அந்த விசாரணைக்கு வர வேண்டும் என்ற கேள்வியை கேட்டபொழுது, 353 கொள்கலன்களை மையப்படுத்தி நீங்கள் பேசிய விடயம் இப்பொழுது வெளியே தெரிந்து அது ஒரு பெரிய சட்ட சிக்கலை உருவாக்கி இருக்கிறது, அல்லது அரசுக்கு அது ஒரு கெட்ட பெயரை உருவாக்கி இருக்கிறது, ஒரு பொய்யான தகவல் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மையப்படுத்தி உங்கள் மீது விசாரணை நடத்துவதற்கான ஒரு களத்தை அது நாங்கள் எடுத்திருக்கிறோம், எனவே நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்று புலனாய்வுத்துறை தலைவர் குறிப்பிட்டு விடுகிறார். எனவே வைத்தியர் அர்ஜுனா அந்த இடத்திற்கு சென்று அவர் புலனாய்வுத்துறை அவர்கள் அதிகாரியிடம் அவர் விசாரணைக்கான களங்களை எடுக்கிறார். அதன் பின்பு இந்த விடயத்தை குறித்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கிறார். அப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு பெரிய ஆதரவு கிடைத்ததா என்றால் இல்லை. வழக்கம் போல வைத்தியர் அர்ஜுனா என்றாலே சர்ச்சை கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு மனிதர் என்கின்ற நிலைப்பாட்டில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான கருத்துக்கள் தான் வளமாக எடுத்து வைக்கப்பட்டது என்பதுதான் நிஜம். ஆனால் இன்று சிறப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கு பேசக்கூடிய விடயங்களை மையப்படுத்தி அவர்கள் மீது விசாரணை நடத்தப்படுகின்ற களங்கள் எடுத்து வைப்பது எப்படி என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று கேள்விக்கணைகளால் சபாநாயகர் அவர்களை துளைத்தெடுத்தார்கள் என்பதுதான் நிஜம். சபாநாயகர் அவர்கள் அதற்கான பதிலை குறிப்பிட்டாரா என்றால் அவருடைய பதில் அரசை காப்பாற்றுவதற்கான பதிலாக இருந்தது என்பது ஒருபுறம் சொல்லப்படுகின்ற அதே வேளையில் இது ஒரு மழுப்பலான பதில் என்கின்ற விடயம் அழுத்தமாகவே எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவாக பேசிய பலர் தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது இதே நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசிய கருத்தை மையப்படுத்தி, அதாவது கொள்கலனை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா பேசிய கருத்துக்களை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா மீது புலனாய்வுத்துறையை சார்ந்தவர்கள் விசாரணை நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறது என்கின்ற விடயம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சபாநாயகரிடம் நாங்கள் ஒரு கடிதத்தை கொடுத்தால் அந்த கடிதத்திற்கான தீர்வு வருவதில்லை. ஆனால் அந்த தீர்வு வராமல் அந்த கடிதம் வேறொரு துறைக்கு கைமாற்றம் செய்யப்படுவதின் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன? எந்த நடைமுறைகளும் இங்கு கடைபிடிக்கப்படவில்லை. நாடாளுமன்றத்திற்கென்று சில சட்ட விதிமுறைகள் இருக்கின்றது. அந்த விதிமுறைகள் கடைபிடிக்கப்படுகிறதா என்றால் இல்லை. பின் எப்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கான களம் அமையும்? நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய அனைத்து கருத்துகளும் அது நேரலையாக மக்களை சென்றடைந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழலில் இங்கு என்ன பேசப்படுகின்ற கருத்தோ அந்த கருத்து மக்களை சென்றடைந்து விடுகிறது என்பது நிஜம். அதை புரிந்து கொள்ளாத இந்த ஆட்சியாளர்கள் ஒரு விசாரணை என்கின்ற போர்வையில் எங்களை கருத்துக்களை பதிவிடாமல் தடுக்கிறார்களா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன.
இப்பொழுது நான் அதாவது அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது சுகாதாரத்துறை அமைச்சர் போன்றவர்களெல்லாம் அரசுக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிடக்கூடிய களங்களை எடுத்தார்கள். இன்னும் ஒரு சிலர் இதில் யார் குற்றவாளி என்ற களத்தில் பேசப்பட்டார்களோ அவர்கள் பின்வாங்கி கொண்டார்கள். இதில் என்னுடைய பெயர் எப்படி வந்தது என்று எனக்கே தெரியாது, என்னுடைய பெயரும் இதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது, நான் இந்த விடயத்தில் யார் மீதும் நடவடிக்கை எடுங்கள் என்று நான் சொல்லவே இல்லை என்று அவர் பின்வாங்கி கொண்டார். இந்த கூத்துகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் தனக்காக பேசுகின்ற அந்த எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆதரவாக தனக்கு கிடைத்த 30 நிமிடத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கூட மிக கடுமையாக பேசியிட்டு அமர்ந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக இன்று வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி நாடாளுமன்றம் ஒரு 30 நிமிடங்கள் வெப்பச்சலனத்தில் பயணித்துக் கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கென்று சில சட்டத்திட்டங்கள் இருக்கின்றது. அந்த சட்டத்திட்டங்கள் நாடாளுமன்றம் கடைபிடிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் இந்த ஆட்சியில் நாடாளுமன்றம் அதை கடைபிடிக்காத ஒரு கோணத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. இது மிக மிக ஒரு வருத்தமான பதிவாக இருக்கிறது என்ற ஒரு நிலைப்பாடு அங்கு பரவலாக பேசப்பட்டிருக்கின்றது. இதற்கான முடிவு எப்படி வரும்? வைத்தியர் அர்ஜுனா போன்ற பலர் நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கான களங்களை எடுக்கின்ற பொழுது அரசு விசாரணை என்கின்ற போர்வையில் நெருக்கடியை கொடுக்குமா, அல்லது மாண்புகளை காத்து சட்டம் என்ன சொல்கின்றதோ அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசுவதற்கான களத்தை உருவாக்கி கொடுக்குமா? இதுதான் இன்று எழும்பி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக இன்று நாடாளுமன்றத்தின் கதாநாயகனாக வைத்தியர் அர்ஜுனா அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் இங்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.